குன்னூரில் திருவிழா மற்றும் கோடை சீசன் துவங்க உள்ள நிலையில் நடைபாதை மற்றும் சாலைகள் ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் வைக்கப்பட்டுள்ளதை உடனடியாக அகற்ற நகராட்சி கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகர பகுதியில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது தந்திமாரியம்மன் கோவில் திருவிழா மற்றும் கோடை சீசன் துவங்க உள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும். இந்த நிலையில் குன்னூர் நகர பகுதியில் உள்ள மவுண்ட் ரோடு, VP தெரு, வண்டிப்பேட்டை உள்ளிட்ட முக்கிய நடைபாதை மற்றும் சாலைகளில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் நடமாடவும் வாகன போக்குவரத்திற்கும் சிரமம் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை ஆக்கிரமிப்புகளை எடுக்க நகராட்சிக்கு வலியுறுத்தியும் இதற்கான நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் அதிகாரிகள் மௌனம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் இதனை தயவு தாட்சணை காட்டாமல் ஆக்கிரமிப்புகளை 2 நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என அதிமுக கவுன்சிலர் குருமூர்த்தி நகராட்சி கூட்டத்தில் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த பொறுப்பு தலைவர் வாசிம் ராஜா, திருவிழா காலம் என்பதால் உடனடியாக இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க ஏதாவது வழிவகை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கணேஷ் தேட்டர் அந்த சந்தில கீழே ஒரு நிறைய இடம் இருக்கு. IUDP complex அந்த சைட்ல எல்லாம் கொஞ்சம் இடம் இருக்கு. அங்க இருக்கிற கடையை போட்டு நீங்க ஏதோ ஒரு சிட்டிங் ஃபீஸ் மாதிரி போட்டு நகராட்சிக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கி நீங்க பண்ணுங்க. அப்போ ஒரு நீட்னஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தபடியாக.